சாப்பாடு சாப்பாடு மூணு
ம் பத்து போட்டுக்க ரவுண்டா.
டிஸ்கவுண்டாக்கா?
டிஸ்கவுண்ட் பண்ணிக்கலாம், போட்டுக்க.
சரி போடுக்கா பத்து அஞ்சு.
ஆ குர்ரா குட்டி கட்டினா அவங்க போயிடுவாங்க.
சரக்கு சாப்பிடலாம் ஒருத்தர் மட்டும் அங்கே சாப்பிட்டு. சார் அது கேட்டது பதிலே சொல்லல அவரு.
வந்தே வந்துச்சு, அங்கே எதுக்கு போனா?
அதுனா அது கேட்டால் கம்முனு போயிட்டு அதுனா.
வீடியோ எடுத்துகிட்டு வருவாப்புல.
எல்லாமே வீடியோவிலே வருங்க. இன்னைக்கு என்ன விஷயம்? எதனா ஆஃபர் இருக்குதா எனக்கு?
ஆ உங்களுக்கா?
ஆ
நீங்கள் தான் ஆஃபர் மீன் போட்டு கொடுக்கணும்.
ஆ அந்த அண்ணா எடுத்தாங்க, இந்த அண்ணா எடுத்தாங்க, இப்ப நீ
எல்லாம் ஒரே செல்லு தான், வலிச்சு வலிச்சு மாற்றி மாற்றி எடுத்துன்னுக்குறோம்.
ஓ அந்த அண்ணாவா?
ஆ
ஆஹா.
ஆ மீன் பேர் ப்ரோ அது. ஓ கண்டிப்பாக டேமில் தான் பிடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க. ஆ ஸோ வணக்கம் மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரிக்கு வந்திருக்கோம். கிருஷ்ணகிரி KRP DAM அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மானை பார்க்க வந்திருக்கோம். அதே பார்த்தீங்கன்னா நம்ம வேலை என்ன, அது ஃபுட்டு தான். ஸோ மீனும் வந்து சாப்பிட போகிறோம். நீங்களும் என்னோட ட்ராவல் பண்ணுங்கள். ஸோ வாங்க போகலாம்.
புரியுது. ஓ எல்லாம் மேயர்.
மக்களே, மான் புள்ளி மான் எப்படி இருக்கு பாருங்க. கொம்பு வேறு லெவலில் இருக்குது. ஒன்று ஒன்றுத்துக்கு உடஞ்சிட்டு இருக்கு கொம்பு.
ம்
நிறைய மான் இருக்குது, ஆனால் அங்கங்கே படுத்துன்னு இருக்குது. ஸோ எனக்கு ஒரு டவுட்டு, கொம்பு இருக்கிறது ஆண்மானா பெண்மானா சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லாவே நம்மளை பார்க்குது பாருங்க. புள்ளிமான். இப்போ இது பெருசாக இருக்குது ப்ரோ. அது
ஹோய்
அங்கே ஒன்று நின்றுட்டு இருக்குது. நிறைய இருக்குது, ஆனால் அங்கங்கே இருக்குது மானு.
ஹோய் பார்க்க மாட்டேங்குதே.
போகுது ப்ரோ. அது பெண் மானா இது?
ம் இல்லை ப்ரோ, இது ஆண்மான் ஆட்டுக்குது.
என்ன மானே தெரில எனக்கு.
இது நல்லா இருக்கு பார்க்குறது. மூணு மலை செம்மையாக இருக்குது.
தலைமுறை இப்படி இருக்கும் சைட் அடிக்க போனோம்.
சாப்பாடு சாப்பாடு மூணு மீன் சொல்லிட்டா எவ்வளோ மீன் மீன் எல்லாம் லாஸ்ட்
ம் சொல்கிறேன். அப்போ எத்தனை?
ஒம்பது மீன் போடுறேன்க்கா.
ம் பத்து போட்டுக்க ரவுண்டா.
டிஸ்கவுண்டாக்கா?
டிஸ்கவுண்ட் பண்ணிக்கலாம், போட்டுக்க.
சரி போடுக்கா. பத்து அஞ்சு பேர் போட்டிருக்கா.
சாப்பாடு மூணு சாப்பாடு.
சாப்பாடு மீன் எடுத்துட்டு சாப்பாடு எல்லாம் வைடா.
சாப்பாடு இல்லைக்கா?
சரி சரி. எத்தனை? ரெண்டா? பைசா அக்கௌண்ட்ல அனுப்பிட்டா எழுதிடு. காசு அப்போ இரநூறுபா இருந்தா கொடுறாப்ப, அப்புறம் பில்லில் கழிச்சுக்கிறேன் நான்.
ஐநூறுரூபா பத்தாது. ஏ இரநூறுபா.
சரி கூட, நான் சில்லறை வாங்கி கொடுத்துட்றேன்.
டேய் உள்ள போட்டுக்கியா?
ஆ
இரநூறு இரநூறுபா
குர்ரா குட்டி கட்டினா அவங்க போயிடுவாங்க. அக்கௌண்ட்ல மறந்து கூட மறந்துடுவோம். அதெல்லாம் தப்பாங்க.
வாக்கா ஐநூறுரூபா இருக்குக்கா.
அப்போ பத்து முந்நூறுபா.
அது உள்ள உட்காந்து
ரெண்டு பெரிய மீனா சின்ன மீனா?
இதுவாக்கா?
முப்பது ரூபாய் மீன் எனக்கு இந்தாக்கண்ணா. பார்சலா உங்களுக்கு? ஆ ஆ உக்காரு. சரக்குலாம் உள்ளார போயிடல. அப்ப ஜீவா வேலை செய்யறியா?
வந்துடுவாங்க. சரக்கு சாப்பிடுவாங்க ஒருத்தர் மட்டும் அந்த சாப்பிட்டு.
நீ சாப்பிடலையா?
சார் அது கேட்டது பதிலே சொல்லல அவரு.
வந்தே வந்துச்சு, அங்கே எதுக்கு போனோம்?
அதுனா அது கேட்டாங்க கம்முனு போயிட்டு அதுனா.
வீடியோ எடுத்துகிட்டு வருவாப்புல.
மீனே வேணாம்.
எனக்கு மீனே வேணாம், கேன்சர்.
என்கிட்ட சொல்லு ப்ரோ, நான் சாப்பிட்றேன். போட்டாரியா பாட்டு?
நானே வைக்கட்டுமா?
ம் எடுத்து வைங்க, எடுத்து.
இந்த ஊரில் எல்லாமே அவ்வளோதான்.
அவ்வளோ மோசமா
சூடாகுது.
சூடு சுட்டெரிக்குது.
ஐயோ சூடாகுது, வேணாம் கொஞ்சம்.
தெரியும். ஐயா பேசலாமா?
பேசு, நீ பாட்டுன்னு பேசினே இருக்கலாம்.
ஏலே கட்டேரியா ஏலே
ஆ எப்படி ப்ரோ இருக்கு மீன்?
டேஸ்ட்ல ஏதாவது சூப்பராக இருக்கு.
ஆ மீன் பேர் ப்ரோ அது
திமிங்கலம்
என்ன ப்ரோ சொல்கிற?
கண்டை,
கெண்டை மீன். ரேட் எவ்வளோ ப்ரோ சொன்னாங்க?
ஏரி ஏரி கண்டை.
ரேட் எவ்வளோ ப்ரோ சொன்னாங்க?
நாற்பது முப்பது ஐம்பது நாற்பது அறுபது எழுபது நாற்பது ஐம்பது அறுபது.
எல்லா ப்ரைஸிலும் இருக்கு. சாப்பாடோட சேர்த்து ப்ரோ. சாப்பாடு தனியா? அது எவ்வளோ
அது கேட்கல,
தெரியலையா?
கொடுத்தாங்க சாப்பிட்றோம், அவ்வளோதான்.
கடைசியாக பில்லில் தான் தெரிய போகுது
போடுவாரோ
ப்ரோ. அப்படியே ஃப்ளோவாக போக வேண்டியதுதான்.
நான்
என்ன ப்ரோ?
சுதந்திரமாக சாப்பிட முடியல இல்லையா?
ம்
சாப்பிட்டே இல்லை எனக்கு முழுக்கு.
மூஞ்ச காமி ப்ரோ, வாழை கடிச்சு எடு ப்ரோ.
வேணாம் ப்ரோ.
நான் பாட்டு
இன்னும் திரும்ப ப்ரோ அப்படியே.
ம்
அது காமிக்கூடாது
வருவேன் ஒரு நாள்
ப்ரோ. கண்டிப்பாக டேமில் தான் பிடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஆ
சத்தியமாக கேமரா
டேம் மீன் தானா?
இங்கே பாரு, ஆயிரத்தி எட்டு பதில் சொல்லுவேன்.
தலைவா இல்லை
ஐஸ் போட்டு நீங்கள் பார்க்குங்க.
ப்ரோ. அப்போ அங்கே ஐஸ் மீன்லாம் வச்சுருந்தாங்களே அது?
ஐயா, அது வந்து இங்கே பிடிச்ச மீனை அப்படியே ஏற்றுறாங்க. சென்னைக்கு, பெங்களூருக்கு ஐஸ் போட்டு ஏற்றுறாங்க.
அப்படியா? அங்கேருந்து இங்கே வாங்குகிறோம், இங்கேருந்து அங்கே போகுது. சி,
எல்லா இடத்துலையும் எல்லா மீனும் கிடைக்காது இல்லையா, அதனால.
நம்ம ஆளுங்க விரு விரும்புறது வந்து கடல் மீன், அவனுங்க விரும்புறது ஆற்று மீன்.
ஆற்று மீன்.
இப்படி தான் போயிட்டு இருக்கு பாருங்க.
அப்படிதான்.
ம்,
நான் சுறா மீன் கொடுங்க ஆப்ஷன் தர்றேன்.
சுறா மீன்
கடல் சுறா.
ஆ.
பிரச்சனை போகுது ப்ரோ.
எல்லாமே வீடியோவிலே வருங்களே, இன்னைக்கு என்ன விஷயம்? எதனா ஆஃபர் இருக்குதா எனக்கு?
ஆ, உங்களுக்கா?
ஆ
நீங்கள் தான் ஆஃபர் மீன் போட்டு கொடுக்கணும்.
ஆ அந்த அண்ணா எடுத்தாங்க, இந்த அண்ணா எடுத்தாங்க, இப்ப நீ.
எல்லாம் ஒரே செல்லு தான், வலிச்சு வலிச்சு மாற்றி மாற்றி எடுத்துன்னுக்குறோம்.
ஓ, அந்த அண்ணாவா?
ஆ.
ஆஹா. இப்போ ஒரு நாலு மீன் கொடுத்து அனுப்புறேன்.
ம்.
ஆ, மீதி ஒரு மீன் கொடுக்குறேன்.
ஓகே. ஐயா, ஒரே நிமிஷம்.
அக்கா, இதோட சின்ன மீன் இல்லைங்களா?
இதோட சின்ன மீன் இல்லைங்களா? இதோட சின்ன மீன் இல்லைங்களா?
இது சின்ன சார்.
ஆஹா, இதோட சின்னசு இல்லைண்ணா, இந்த அதான் லாஸ்ட் சின்னசு. ஆ.
சைக்கிள் தான் கொஞ்சம் வேணும், அதான்.
மேலே ஒரு நிமிஷம் வீடியோ எடுத்துக்கிறேன்.
ப்ரோ, நானே போகஸ் போயிடுறேன் விடு ப்ரோ. ஸோ மக்களே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போய் மீன் விரித்து மேய்ஞ்சிட்டு, ஸோ பெரிய மீன் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா, சின்ன மீன் முப்பது ரூபா. செம்மையாக இருந்துச்சு. சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம் நானும் என் நண்பரும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு புதிய வீடியோவில் மீட் பண்ணுறேன்.